வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் முறுக்கு செய்ய போகிறோம். உளுந்து கலந்த முறுக்கு இது. இது வந்து இந்த ப சம்மர் டயத்தில் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுத்தா. இது நான் எடுத்துருக்கிற பொருள் என்னென்னா, பச்சரிசி தான் கழுவி காய வச்சு ரெடியாக வச்சுருக்கேன் நான். உளுந்து வந்து அதுக்கு ஒரு டம்ளர் இந்த மெஷர்மெண்ட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த ஆழாக்கு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஆழாக்கு உளுந்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து அஞ்சு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதே அளவில் அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ டம்ளர் கொட்டியாச்சு. மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க நீங்கள். இல்லை ரேஷன் பச்சரிசியாக இருந்தால் கூட ஓகே தான், நல்லா தான் இருக்கும், வித்தியாசம் தெரியாது. நல்லா கழுவிடுங்க. உப்பு போட்டு நல்லா கழுவி வீட்டுக்குள்ளேயே உணர்த்தி வெளியில் கொண்டு போய் நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. கெட்டு போகாது காய வச்சு வச்சா. அஞ்சு டம்ளர் அஞ்சு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. ரொம்ப கரெக்டான அளவு இது. இதை வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு ஆழாக்கு அரு உளுந்து, அஞ்சு ஆழாக்கு அரிசி. இதை வந்து நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இப்போ பா ஒரு வாணலை வந்து வெறும் வாணலை அடுப்பில் வச்சு இப்போ நம்ம அந்த உளுந்தை வந்து ரொம்ப வறுக்கலை, லே லைட்டாக சூடு தான் பட பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து மாவு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம வறுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். லேசாக ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது, முறுக்கு செவந்து போயிடும். அதனால் சூடு படணும். கையை நம்ம பிடி பிடிச்சா சுடுற அளவுக்கு இருந்தால் போதும். நான் ரொம்ப நாள் வச்சு அந்த மாவை நம்ம யூஸ் பண்ணுங்கிறதுக்காக நல்லா காய வச்சிட்றோம். இதை வந்து நல்லா வறுத்துட்றோம். லைட்டாக வறுக்கிறோம். வாசனையெல்லாம் வர வேண்டியதில்லை. ரொம்ப வாசனை வர மாதிரி செவக்க விட்டுட்டிங்க அப்படின்னா முறுக்கு வந்து செவந்து போகும். சூடு ஏறினா போதும். அது நீங்கள் எந்த டம்ளரில் உளுந்து எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் அரிசி எடுங்க. பச்சரிசி நல்லா கழுவி காய வச்சு வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சுட்டு மறுபடியும் நல்லா வெயிலில் கொண்டு போய் நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். பசங்களுக்கு அடிக்கடி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் அரைச்சி செய்ய வேண்டியதில்லை. ஒரு தடவை அரைச்சிட்டிங்கன்னா போதும், ரொம்ப நாளைக்கு வரும் அது. முறுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய வேண்டியது. ரொம்ப ஈஸியாக செய்கிற இது snacks தான் இது. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மாவு எடுத்தால் உடனே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும். கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே ஒரு ஸ்நாக் ரெசிபி. ரெண்டாவது கடையில் வாங்கினா ரொம்ப விலை அதிகம் இதெல்லாம். ரெண்டாவது டேஸ்ட்டாகவும் இருக்காது.
இப்போ வறுபட்டுருச்சு. ரொம்ப செவக்க வேண்டியது கிடையாது. இது வந்து மாவு அரைப்படணும்னா ரெண்டாவது மாவு கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த உளுந்து. ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கிறப்ப முறுக்கு வந்து நல்லா செவந்துடும். சுட்டுருச்சு, நல்லா இதாயிடுச்சு. அதனால் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ரெண்டையும் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது அரைச்சிட்டு வந்த மாவு ஒரு கிலோ, அதான் அஞ்சு ஆழாக்கு அஞ்சு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து. ஏன்னா நாலு டம்ளர் மூணு டம்ளர்லாம் வேணாம். இது வந்து சரியான மெஷர்மெண்ட்டு. நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி இதுக்கு நான் எடுத்துருக்கிற பொருள் இது வந்து முறுக்கு மாவு வந்து நல்லா அரைச்சிட்டு வந்த உடனே ஜலிச்சிருங்க. ஆற வச்சு ஜலிச்சு வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகாது. ஏன்னா வேர்வை தண்ணி விழுந்தால் வண்டு வந்துடும். இது வந்து இதுக்கு வந்து நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னா, எள், கருப்பு எள் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வெள்ளை எள் தான் எடுத்திருக்கேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இவ்வளோ பெரிய ஒரு சின்ன துண்டை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸை வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். க இதுக்கு வந்து நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். ட வெண்ணெய் வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அப்படி இல்லை வெண்ணெய் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா, அது ஒத்துக்காது அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வே காயிற எண்ணெயிலே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசையிறத பார்க்கலாம். தேவையான ரொம்ப எடுத்தோடனே மாவு நிறைய பிசையாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிசைஞ்சு செஞ்சீங்கன்னா தான் மாவு முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். ஒரே டைமில் பிசைஞ்சு வச்சிடாதீங்க. இந்த இவ்வளவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதால் ஒரு அழ ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். நான் மாவு வந்து நிறைய எடுத்து பிசைஞ்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசைங்க. அப்போ தான் மாவு முறுக்கு வந்து செவந்து போகாது. இப்போ வந்து இந்த பெருங்காய தண்ணியை வந்து நான் இந்த கல் உப்புலேயே ஊற்றிடுறேன். கல் உப்புலேயே போட்டு க கலக்கிக்கலாம். கலக்கிக்கிட்டு நம்ம வந்து இந்த வெண்ணெயில் கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பட்டர் போட்டுக்கோங்க, கொஞ்சம் எள்ளு போட்டுக்கோங்க, ஜீரகம் வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து லேசாக தெளித்து பிசையணும். அதுக்கிடையில் நம்ம எண்ணெயை வந்து வாணலை ஊற்றி காய வச்சிடலாம். அது அப்படியே சூடாகிட்டே இருக்கிற டைமில் நம்ம இதை பிசைஞ்சிடலாம்.
உப்பு பார்த்துக்கிட்டே பிசைங்க. பிசைஞ்ச பிறகு நாக்கில் தொட்டு வச்சு பாருங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் நம்ம ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய், ஏன்னா எண்ணெய் குடிக்காது. அது மாதிரி ஊற்றினா நீங்கள் பட்டரை உருக்கி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் பிசையக்கூடாது, டைட்டாகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக தெளித்து தெளித்து தான் பிசையணும். ஒரே திரியாக ஊற்றிடாதீங்க, மாவு தண்ணி ஆகிடும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு, எள்ளு போட்டாச்சு. நீங்கள் வேணும்னா கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க, ஜீரகம் எதுனா போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டால் அடைக்கும், கொஞ்சம் நான் உடச்சி போடணும். நான் வந்து வெள்ளை எள்ளு தான் போட்டு செய்கிறேன். செஞ்சு இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுனாலும் உங்களுக்கு முறுக்கு செவக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம பிசைஞ்ச உடனே செய்ய முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சால் முறுக்கு வந்து வெள்ளையாக இருக்கும். இப்போ நான் வந்து உள்ளே எண்ணெய் தடை தடவிருக்கேன். உள்ளார எண்ணெயோ ஏதோ தடவிக்கோங்க உள்ளார. அப்போ தான் வந்து ஃபாஸ்ட்டாக இறங்கும். நான் இந்த முறுக்கு வச்சு தான் நான் இப்படி இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி தான். காஞ்சிச்சா எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம புழிய ஆரம்பிக்கலாம். இப்படி ஒரு கரண்டி நம்ம பெரிய ஜாரணி வச்சுருப்போம்ல வீட்டில், அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக அமுக்கி விடுங்க. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிங்க. அதில் நல்லா ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. மாவு கரெக்டாக பதமாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிரியாமல் கொள்ளாமல் கரெக்டாக வரும். மாவு வந்து தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பதமாக இருக்கணும். இது பெரட்டி போடலாம். கொஞ்சம் விட்டுட்டு வெந்த உடனே பெரட்டி போடுங்க. உடனே பெரட்டி போட்டிங்க அப்படின்னா இதாகிடாது. கொஞ்சம் விட்டுடணும். போட்ட உடனே கரண்டியை போட்டு இது பண்ணோம்னா உடையும். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன்றுமே கருகாது, ஒன்றும் செய்யாது. முறுக்கு வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகாது. இது வந்து ஒயிட்டாகவே தான் இருக்கும். நீங்கள் பிசைஞ்சு ரொம்ப நேரம் மாவு வச்சுட்டிங்க அப்படின்னா முறுக்கு சோக்கும். அப்பப்போ தான் நீங்கள் பிசையணும். ஒரு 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 டம்ளர் மாவு எடுத்து நம்ம பிசைகிற அளவு மாவு, இப்போ நான் ஒரு அஞ்சாறு உருண்டை அளவு தானே எடுத்தேன், பிசைஞ்சு வச்சுருந்தேன், அவ்வளோதான் எடுக்கணும். நீங்கள் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து இதாகும். நம்ம வந்து சோடாப்பு எதுவும் கலக்கலை. அந்த மாதிரி கெமிக்கலாக கலந்தாங்கன்னா அது வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பிசைஞ்சு வச்சாலும் அப்படியே இருக்கும். ஆனால் நாம் வந்து வீட்டில் செய்கிறது, வீட்டுக்கு செய்கிறதுனால அதெல்லாம் நம்ம கலக்கிறது கிடையாது. இந்த அப்படி இந்த இதெல்லாம் அடங்கின பிறகு இந்த இதுதான் நான் இது இந்த வெந்துருச்சு, முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை எண்ணெய் குடிக்காது, ஒன்றும் செய்யாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ஒரு பக்கம் வெந்து வெந்த முறுக்கு வந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். இதெல்லாம் வெந்துருச்சு. இந்த எண்ணெய்க்குள்ளே போகுது பாருங்கள், இது வந்து வெந்துருச்சு. ஃபஸ்ட்டாக நீங்கள் எடுத்துட்டீங்க, மாவு பிசைஞ்சோடனே எடுத்துட்டா வெள்ளையாக தான் இருக்கும். நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா மாவு புளிச்சு போயிடும். இதோ பபுள்ஸ் அடங்கிடுச்சு, இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த கேப்பில் நம்ம இந்த செஞ்சு வச்ச முறுக்கை போட்டுக்கலாம். பெரிய எண்ணெய் வானலாக வச்சு செய்யுங்க. இந்த இந்த இது வந்து வெந்துருச்சு. ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்த ஷிஃப்ட்டு நீங்கள் தூள் உப்பு போடுறதுனா அதை எள் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் மாவை பிசைஞ்சு ஒரு கலந்து வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து அந்த டைமில் தண்ணி ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். கலந்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது முடித்த உடனே நீங்கள் அந்த மாவை எடுத்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி பெருங்காய தண்ணி கலந்து அப்படியே போட வேண்டியதான். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து வாசனை நல்லாயிருக்கும். முழு முறுக்கு வந்து உளுந்து கலந்த உளுந்து வாசனை இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு உளுந்து நிறையாவும் போட முடியாது நம்ம. இது வந்து சரியான மெஷர்மெண்ட் உங்களுக்கு. உளுந்து அதிகமான இதுவும் கிடையாது, கம்மியும் கிடையாது. நீங்கள் இது நல்லா சாஃப்டாக இருக்கும் உளுந்து. இது முறுக்கு வந்து சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கடையிலலாம் விலை வந்து ரொம்ப முறுக்கு வந்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரேட்டும் அதிகம். ரெண்டாவது அது வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்ம ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் யூஸ் பண்ணுவோம்.
இந்த மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். மாவு கெட்டே போகாது. ஏன்னா மாவு வந்து நல்லா காய வச்சிடணும். நீங்கள் உளுந்தெல்லாம் பச்சையாக ஊற வச்சு வேக வச்சு அரைச்சி அப்படிலாம் நீங்கள் முறுக்கு சுட்டிங்க அப்படின்னா முறுக்கு ரொம்ப நாள் தாக்கு பிடிக்காது. இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம செஞ்சு வச்சா கூட அப்படியே இருக்கும். நம்ம எடுத்த மாவு இவ்வளோ முறுக்கு நம்மளால் செய்ய முடியும். ஒரு தடவையும் பிசைஞ்சு தான் செய்யணும். ஒரே தடவையாக நீங்கள் பிசைஞ்சு ஒரு கிலோ மாவு ஃபுல்லாக பிசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா முறுக்கு செவக்கும். ஃபஸ்ட்டு பத்து முறுக்கு நல்லாயிருக்கும், அதுக்கடுத்து செவக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் மா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மாவோட உப்பு, சீரகம் எல்லாம், எள், ஓமம் எது எதெல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு எப்போ உங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டு முடிஞ்ச உடனே டக்குன்னு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அடுத்த ஷிஃப்ட்டு போடுங்க. சிம்பிளான வேலை தான் எல்லாமே. வீட்டில் செஞ்சால் ஆரோக்கியமாக நம்ம சாப்பிட்லாம். இது வந்து முறுக்கு சாஃப்டாக தான் இருக்கும், கடகடனே இருக்காது. இது வெந்துருச்சு, எடுத்துடலாம். மாவு ஃபஸ்ட்டு அரைக்க போகும்போது முன்னாலே ஒரு அரை கிலோ மாவை கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க பச்சரிசி மாவை. ஏன்னா முன்னாலே கேழ்வரகு ஏதாவது அரைச்சிருப்பாங்க. வெறும் பச்சரிசி மாவு அரைக்கிற மிஷினாக பார்த்து அரைங்க.
உளுந்து வந்து நம்ம சாப்பாட்டில் எதுலையாவது நம்ம உளுந்து சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பலகாரம்லாம் செஞ்சு சாப்பிட்றோம். அதனால் உளுந்து முறுக்கு வந்து உளுந்தில் உளுந்து கலந்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் பச்சரிசி மாவில் உளுந்து செஞ்சால் வேறு யூஸே கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு உளுந்து நல்லதுங்கிறதுக்காக தான் நம்ம அதில் ஆட் பண்ணுறோம் உளுந்தை. நம்ம முன்னோர்கள்லாம் அதுக்காக தான் உளுந்தை வந்து முறுக்கில், தட்டடையில், அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணுறாங்க. பச்சரிசியை வந்து எப்போதும் வாங்கிட்டு வந்த உடனே கழுவி காய வச்சு ரெடியாக வச்சுட்டிங்க அப்படின்னா எப்போ வேணாலும் போய் நம்ம அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்துச்சு.
நீ ஒவ்வொன்று ஊற்றும் போது மட்டும் எடுப்பேன், அவ்வளோதான்.
சுவையான வெள்ளை வெள்ளையர் உளுந்து முறுக்கு ரெடி தயார். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். இதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரியான முறுக்கு டேஸ்ட்டான முறுக்கு வரும். சாப்பிட்டு பார்த்ததுக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொறு மொறு முறுக்கு ரெடி. இங்கே உடச்சி.
ஆஃப் பண்ணிவிடுவோம்.